ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தில் நம்பரை ஓலும் ஈட்டனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே லோகநாம் சிவரோயினாம் நிதேஸ்வர வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. வணக்கம். நான் பொன் லோகநாதன் ஜோதிடர், கொடுமுடியிலிருந்து பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் எதை பற்றி பார்க்கலாம்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் வளர்ச்சிக்கான கிரகம் எது, அதே மாதிரியே ஒரு அப்படிங்கிறதையும், ஒருவர் தொடர் வளர்ச்சி ஒருவர் பெறணும் அப்படின்னா அவருக்கு எந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கணும் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி ஒருவர் வந்து நாடாளும் யோகம் யாருக்கு அமையும், அவர் தொடர்ந்து ஒருவர் நாடாளும் யோகத்தை பெறணும்னா அவர் ஜாதகத்தில் எந்த மாதிரியான கிரக அமைப்பு இருக்கணும் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கலாம். அந்த வகையில் முதல்ல தொடர் வளர்ச்சிக்கான கிரகம் எது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சூரியன் தான் தொடர் வளர்ச்சிக்கான கிரகம். ஏன்னா சூரியன் தான் இந்த உலகத்தில் உயிர்கள் ஜனிக்கிறதுக்கு ஒரு காரணகர்த்தாவாக இருக்கிறதுனால சூரியன் தான் வளர்ச்சிக்கான கிரகம். ஒருவர் தொடர் வளர்ச்சியாக அமைகிறதுக்கு அதுதான் காரணம். அதாவது உதாரணத்துக்கு ஒருவர் வந்து சாதாரண நிலையில் பிறந்திருந்தாலும் வளர வளர அவர் வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார ரீதியாகவும் மற்ற அமைப்புகளும் ஒரு பெரிய ஒரு ஆளாக வர்றதுக்கு, ஒரு புகழ் பெறுறதுக்கு, ஒரு பெரிய ஒரு அமைப்பில் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே உதவக்கூடிய கிரகமாக சூரியன் தான் இருக்கிறது. அந்த வகையில் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் ஆட்சி உச்ச பெற்ற கிரகங்களோடு இணைந்திருப்பது, சூரியனே உச்சம் பெற்றிருக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போதும் அவர்களுக்கு வந்து ஒரு தொடர் வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். அல்லது சூரியன் வந்து குருவனுடைய பார்வையில் இருந்தாலும் அவர்களுக்கும் தொடர் வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது உறுதி. அந்த வகையில் இன்றைக்கி வந்து அதே மாதிரியே ஒருவர் வந்து நாடாளும் யோகம் யாருக்கு அமையும்னா, இதுக்கு அது மட்டும் போதுமா அப்படின்னா பத்தாது. அது வந்து அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இன்னும் சில அமைப்புகள், மேலும் சில அமைப்புகள் இருக்கணும். அந்த வகையில் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம், ராசி, சூரியன் என்ற பாவகம் எல்லாமே வலுத்திருக்கணும். அதாவது விதி, மதி, கதி மூன்றும் வலுத்து, அந்த விதி மதிக்கு இது மதி கதிக்கு கிரகங்கள் வலுத்திருக்கும் போது தான் ஒருவருக்கு வந்து நாடாளும் யோகம் அமையும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் சில ஒரு உதாரண ஜாதகங்களோட பார்த்தா தான் இது புரியும் அப்படிங்கிற அமைப்பின் கீழே உதாரண ஜாதகங்களை வச்சு பார்ப்போம். அந்த வகையில் வந்து நம்ம வந்து மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் அவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா, அவருடைய ஜாதகம் கடகலக்கணம். கடகலக்கணத்துக்கு 10ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அதே மாதிரியே அவருடைய ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 10ஆம் அதிபதியினுடைய சொல்லக்கூடிய சனி லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல கேந்திரத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அதே மாதிரியே அவருடைய ஜாதகத்தில் சூரியன் வந்து இருக்கிற ராசிக்கு 10ஆம் அதிபதியும் அதே சனி தான், அவரும் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்போது விதி, மதி, கதி மூன்றுக்கும் கிரகங்கள் வலுத்திருக்கிறது அப்படிங்கிற அமைப்பில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சூரியன் சந்திரன் அமாவாசை யோகத்தில் இருந்தாலும் அவரை குரு பார்த்து அவரும் வலுத்திருக்கிறதுனாலையும் லக்னத்தையும் குரு பார்த்து அனைத்தும் வலுத்து விட்டதுனால அவர்களுக்கு வந்து லக்னம் ராசியையும் குரு பார்த்து அதுவும் வலுத்திருக்கிறதுனால அவர்களுக்கு வந்து அவர் லக்னம், ராசி, விதிமதி, கதி மூணுமே வந்து வலுத்திருக்கிறதுனால அவர்களுக்கு வந்து ஒரு நாடாளும் யோகம் அமைந்தது. அப்படி அதே மாதிரி இவர்களுக்கு வந்து அடுத்து வரக்கூடிய திசைகளும் நல்ல யோக திசைகளாக அமைந்ததுனாலையும் இவர்களுக்கு வந்து அந்த நாடாளும் யோகம் அமைந்தது. அதே மாதிரியே முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னாலும் அவருடைய ஜாதகத்திலையும் மிதுன லக்னம், மிதுன லக்னத்துக்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு 7ல் ஆட்சி பெற்றிருக்கிறார். அதே மாதிரி அவருடைய ராசி சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு 10ஆம் அதிபதியினுடைய சொல்லக்கூடிய சுக்கிரன் லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அதே மாதிரி அவருடைய சூரியன் அமர்ந்திருக்கிறது கும்பராசியில் இருக்கார். அவர் கும்பத்துக்கு 10ஆம் அதிபதியினுடைய 10ஆம் அதிபதி செவ்வாய் அவர் ஆட்சியோ உச்சமாக பெறவில்லை அப்படின்னாலும் அவர் நட்பு வீட்டில் சந்திரனுடைய தனக்கு மிகவும் பிடித்த சந்திரனோட, அதாவது பௌர்ணமி சந்திரனோட இணைந்து குரு பார்வையும் பெற்றிருக்கிறதுனாலே அவருக்கு வந்து அவரும் பவர் ஆகிட்டார். அப்போது விதி, மதி, கதி மூன்றுமே பவர் ஆயிடுச்சு. அதே மாதிரியே அந்த சூரியனும் பௌர்ணமி யோகத்தில் இருக்கிறனாலும் அவரும் பவர்ஃபுல்லாக இருக்கிறார். சூரியன் சந்திரனும் பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அதே மாதிரியே லக்னத்தையும் ராசியையும் குரு பார்த்து லக்னம் ராசி எல்லாமே பவர் ஆகிட்டதுனாலையும் அதே மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய திசைகள் யோக திசைகளாக அமைந்ததுனாலையும் அவர்கள் வந்து யாராலும் அசைக்க முடியாத, வெல்ல முடியாத இரும்பு பெண்மணியாக இவர்களும் தன்னுடைய காலம் வரைக்கும் வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருகிறது. அதே மாதிரியே இன்னும் மேலும் சில சூட்சமங்கள் இதில் இருக்குது. இதையெல்லாம் நான் வந்து இன்னொரு பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் இதுக்கு வந்து உங்களுடைய லைக்கை கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரியே வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.